அப்படி எடுப்பான இந்த இடத்திலே அழகான இடம், குமர கடவுள், குறிஞ்சி நிலம், கந்தன் குடிகொண்டிருக்கின்றார். வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்குமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீர் அணிபவர்க்கு மேவ வாராது வினை என்று அருணகிரியாருடைய வாக்கு. அருணகிரியார் பாடப்பட்ட திருப்புகழ் இந்த உலகமும் வியாபித்திருக்கிறது. அப்படி திருப்புகழிலே முருகனுடைய பெருமையை அளவு கடந்த அளவிற்கு பதினாறாயிரம் திருப்புகழ் பாடியிருக்கிறார் அருணகிரியார். அருணன் என்பவன் தன்னுடைய சுய ஒழுக்கம் இல்லாது வாழ்ந்து நிறைவாக இறக்கையை எண்ணி திருவண்ணாமலை கோபுரத்திலிருந்து குதிக்க முருகன் தாங்க நாவிலே மகாமந்திரத்தை எழுதியதனால் பெறப்பட்ட பாடல்கள்.
ம்.
அப்படிப்பட்ட பதினாறாயிரம் பாடல்ல இன்னைக்கு இருக்கிறது மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி சொச்சம் பாடல் தான் இருக்கு. காப்பாத்தி வைக்க ஆள் இல்லை. காப்பாத்தி வச்சவங்களுக்கு நன்றி சொல்லணும், அதையெல்லாம் படிக்கணும். அப்படிப்பட்ட திருப்புகழ் தந்த அந்த அருணகிரியாருடைய வாக்கின்படி இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்த்தால் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கின்றார். கந்த கடவுள் நமக்கு சொந்த கடவுள். கந்த கடவுளை வணங்கினால் வேறு எந்த கடவுளையும் வணங்க வேண்டாம் என்பதுதான். என் தந்தை பிரம்மன் எழுதிய எழுத்தை மாற்றி அமைக்கும் வல்லமை யாருக்கு உண்டென்றால் முருகன் ஒருவனுக்கே உண்டு. அதனாலதான் திருப்புகழ்ல ரொம்ப அழகாக திருச்செந்தூர்ல பாடுகிறார். சேல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழின் பூங்கொடி மால்பட் தென்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோல் வேல்பட்டு அழிந்தது மேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது என் தலைமேல் அயன் கையெழுத்தேன்னு பாடுறார். முருகனுடைய கால் பட்டா தானா அழிஞ்சு போகுமா நமக்கு பிரம்மன் எழுதிய எழுத்தெல்லாம். அப்ப முருகனுடைய பாதத்தை இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும். அது பக்தியினாலே. அந்த பக்தி சிறப்பா இருக்கான்னு பார்த்தா ஊர் ஊருக்கு ஒரு விதமா ஆகி போச்சு பக்தி பத்தியெல்லாம் நேத்தெல்லாம் வலைதளத்துல பாக்குறேன், சிவப்பாடை கட்டிக்கிட்டு மேல்மருத்தூர் போற பொம்பளை பிள்ளை அந்த குத்தாட்டம் போடுதுங்க.
ஏமாமா ஊரு பக்தி ஆமா.
ரெண்டக்கு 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 வண்டியை கவுத்தானா இல்லையா?
என்ன போடு? அப்ப மாரியாத்தா அந்த ஓம் சக்தி எங்க போனான்னு தெரியல, அங்க
போடு
ஆமா.
இருக்காளா இல்ல வேற பக்கம் போயிட்டாளான்னு.
பஸ் எப்படி கவுந்துச்சு?
என்ன கொடுமை நடக்குது.
ஏ ஊர் ப ஏ ஊர் பக்கத்தில் சீட்டு வீட்டுக்கு வந்து ரெண்டு கண்ணாடி உடச்சித்தான் தூக்கணும்.
வந்து தூக்கணும். இதெல்லாம் எவ்வளவு நடக்குது.
நேத்து
ஆனாலும் மாறி இருக்கிறோமா நம்ம? மாறலையே. ஒரு ஊர்ல மது எடுப்பு திருவிழா.
வாசல பக்கம் விழுந்துருச்சு.
மது எடுப்பு திருவிழான்னா மது அந்த முளைப்பாரியை சுமந்து வருகிறார் பூசாரி.
அதுல போய் விழுந்து எப்படி போவேன்?
அதுக்கு முன்னால பாருங்க ஒரு இருபது இளைஞர்கள் ஆடி வந்தார்கள். நானும் ஊருக்குள்ள வண்டி நுழைஞ்சோன்னு பார்த்தேன், பக்தி பரவசமா இருக்கு, இங்கதான் உண்மையிலே பக்தியா இருக்கான்னு பார்த்தேன்.
சரி.
அப்புறம் அந்த இருபது பேரையும் கிட்ட போய் பார்க்கறேன், அப்படி போயிலும் போதையை போட்டு ஆடுறேன் சாமிக்கு முன்னால. குத்தாட்டம் போடுறதுக்காக சாமி தூக்குற நிலைமை ஆகி போச்சு நிலைமை. பக்தி கூட இந்த பையன் இந்த இளைய தலைமுறையை சரி செய்யலைன்னா வேற எந்த களம் சரி செய்யும்? எப்படி போய்கிட்டு இருக்கு இந்த நாடும் மக்களும் வழி தவறி வேறு விதமா போறது கண் முன்னே தெரிஞ்சும் சில பேர் கண்ணுக்கு தெரிஞ்சும் தெரியாது.